ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 808. ஓம் ரோதனாத்ரவ சித்தாய நமக. பக்தர்களின் கண்ணீரை கண்டு உருகும் இதயம் படைத்தவருக்கு நமஸ்காரம். தினமும் பாபா ஆரத்தியில் துவமேவ மாதா என துவங்கும் துதியையும் பாடுகிறோம். அன்னையும் நீ, அப்பனும் நீ, உறவினரும் நீ, நண்பனும் நீ, நீயே கல்வி, நீயே செல்வம், நீயே எல்லாமுமே ஹே தேவ தேவா என துதிக்கிறோம். குரு மாதா குரு பிதா. முதலில் அன்னை, அழுந்தோறும் அணைக்கும் அன்னையாக விளங்குகிறார் குரு. முதலாவதாக கிருஷ்ணனும் சுதாமாவும் குருகுலவாசம் செய்த போது ஒரு தினம் காட்டுக்குள் சுள்ளி சமித்துக்கள் சேகரிக்க சென்ற போது மழையினால் வீடு திரும்ப முடியாமல் போனது. குரு சாந்திபனி துடித்து போய் அவர்களை தேடிச் சென்றதாக பாகவதத்தில் பார்க்கிறோம். பாபா அவருக்கு அவருடைய குரு அத்தகைய அன்னையின் பரிவை வாத்சல்யத்தை காட்டியதாக கூறுகிறார். தாய் தன் குழந்தையை பற்றியே எப்போதும் சிந்திப்பது போல் பாபாவும் எப்போதும் தம் பக்தர்களின் நலன் பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பதாக கூறுகிறார். பல பக்தர்கள் துயரப்பட நேர்ந்தபோது அவர்கள் கண்ணீரை பாபா எப்படி துடைத்து கருணை புரிந்தார் என்பதை பக்தர்கள் அனுபவங்கள் என்ற நூலை படித்து தெரிந்து கொள்ளலாம். ஸ்லோகம் 809. ஓம் ரோமஹர்ஷதவாக்ருதயே நமக. மயிர்கூச்சல் எடுக்கச் செய்யும் சொல்லும் செயலும் படைத்தவருக்கு நமஸ்காரம். எதிர்பாராது இதயத்தே தொட்டுவிடும் மிக்க ஆனந்தமளிக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை செவியுற்றாலோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியை பார்த்தாலோ நம்மையும் அறியாது உணர்ச்சி பெருக்கில் மயிர்கூச்சல் எடுக்கும். மெய்மறக்கச் செய்யும் வகையில் உணர்ச்சி பொங்க இனிய குரலில் நாம சங்கீர்த்தனம் நடந்து பகவானுடைய ஒப்பில்லா குணங்களையும் லாவண்யத்தையும் அற்புத லீலைகளையும் புகழ்ந்து ஒருவர் பாடும்போது அது மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஸ்ரீ சாய் பாபா அன்பே வடிவானவர். அவருடைய சொல்லும் செயலும் பக்தர்களை மயிர்கூச்சல் எடுக்க வைக்கும் தன்மையுடையது. பசியுடன் ஒரு பக்தர் வந்து உட்காருகிறார். யாரோ பாபாவிடம் பேடா கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறார்கள். தயாசிந்துவான சாயி பசியுடன் இருக்கும் நபருக்கு 1, 2, 3 பேடாக்களை அளித்து அவரை சாப்பிட சொல்லி பசியை போக்கி விடுகிறார். இச்செயல் பக்தனின் மனதை நெகிழ வைக்கிறது. உபதேசம் பெற்றே ஆக வேண்டும் என்ன சத்தியாகிரகத்தில் ஈடுபட்ட ராதாபாய் தேஷ்முக் அம்மையாரிடம் பாபா பேசியதை இன்று நாம் படித்தால் கூட மெய்சிலிர்க்கும். இம்மாதிரி மயிர்கூச்சலிட வைக்கும் எத்தனையோ பேச்சுக்கள், லீலைகள் பக்தர்களின் அனுபவங்களை படித்தால் நன்கு விளங்கும்.
ஸ்லோகம் 810. ஓம் லக்வாசினே நமக. மிதமாக உண்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீகிருஷ்ணன் யுக்தாகாரம் என்கிறார். ஸ்ரீ சாய் பக்தர் அப்துலிடம் குறைந்த அளவில் உணவு எடுத்துக் கொள்ளும்படி உபதேசிக்கிறார். அதிகமாக உண்பதால் ராஜச தாமச குணங்கள் மேலோங்கி ஆன்மீக சாத்தனையில் ஈடுபடவே தடையாகிவிடும். உண்ணாமலேயே இருந்தாலும் அது பாதகமாகிவிடும். ஆகவே மிதமாக உண்ண வேண்டும் என கூறப்படுகிறது. ஸ்ரீ சாயி பிக்ஷை மூலம் 5 வீடுகளிலிருந்து பெறப்பட்ட பல வகை உணவுகளை ஒன்றாக கலந்து எளியோருக்கும் பிராணிகளுக்கும் அளித்துவிட்டு தாமும் மிதமாகவே உண்டு வந்தார். இந்த விஷயத்தில் அவர் ஆன்மீக பாதையில் செல்ல விரும்புபவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்தார். அதே சமயம் தமது எந்த ஒரு பக்தரும் பட்டினியால் வாடும்படி விடமாட்டார் ஸ்ரீ சாய் பாபா. ஸ்லோகம் 811. ஓம் லகு நித்ராய நமக. மிதமாக தூங்குபவருக்கு நமஸ்காரம். தூக்கம் என்பது உடல் ஓய்வு பெறுவதற்கு நன்றாக நாள் முழுவதும் உழைத்த ஒருவன் அசதி ஏற்பட்டு தன்னையும் அறியாமல் நன்கு தூங்குகிறான். வியாதியின் தீவிரத்திற்கு ஏற்ப மருந்து என்பது போல் உழைத்த அசதி தீரும் வரை தான் தூங்க வேண்டும். அதிகமாக உண்டாலும் தூக்கம் வருகிறது. அதிக தூக்கம் தாமச குணத்தை வளர்க்கிறது. தூக்கம் என்பது ஓய்வு பெற. சதா தியானத்திலேயே இருப்பவர்கள் உடலையே மறந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு தூக்கத்திலிருந்து கிடைப்பதை விட அதிக அளவு ஓய்வு கிட்டுகிறது. அலைபாயும் மனமும் அடங்கி ஓய்வு பெறுகிறது. மானிட பிறவி மிக அரிது என்கிறார்கள். அப்படி கிட்டிய பிறவியை பெரும்பாலும் தூக்கத்தில் விரயம் செய்வது மதியீனம். பாபா உடலாலும் உழைத்தார், செடிகள் நட்டார், நீர் பாய்ச்சினார். இருந்தாலும் தூங்குவது போல் காணப்பட்டாலும் எப்போதும் தியான நிலையிலே இருந்து தனது பக்தர்களின் நலன்களை கண்காணித்து வந்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவதத்தா.